அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மாசி மகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாளில் நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அனைவருக்குமே நல்ல பலன் கிடைக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய ராசி என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இன்று இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் பனிரெண்டாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்று பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஒன்று கும்பலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். இன்று சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டும். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். இந்த அணுகுமுறையின் மூலமாக வெற்றி காண முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். திறமையாகவும் கவனமாகவும் பணியாற்ற சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது தடுமாறக்கூடிய உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறு சிறு பிரச்சனைகளால் கவலை ஏற்படலாம். இருந்தாலும் ஆரோக்கியத்தில் பெரிய அளவில் எந்த பிரச்சனையும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாள் அல்ல. விரும்பக்கூடிய பலன்கள் இன்று சூழ்நிலையால் உங்களுக்கு கிடைக்காது. விட்டு கொடுத்து போவதன் மூலமாக நற்பலன் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இறுக்கமான சூழ்நிலை காணப்படுகிறது. திறம்பட பணியாற்ற பணிகளை ஒழுங்குபடுத்தி செய்ய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக இருக்க வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அதிருப்தியை அளிக்கும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் காணப்படாது. தலைவலி அல்லது முதுகுவலி போன்ற பிரச்சனைகளுக்கு ஆளாகலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. இலக்குகளை நிறைவேற்றும் தன்னம்பிக்கை உங்களிடம் காணப்படும். விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு ஏற்ற நாள். பணியை பொறுத்தவரை பணிகளில் உங்களது தனிப்பட்ட திறமைகளை காட்டுவீர்கள். இது உங்களது செயல்திறனில் வெளிப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் எதிர்மறை விளைவுகளை வெளிப்படுத்துவீர்கள். இது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நல்லுறவு ஏற்பட இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படும். எதிர்பார்த்த வரவுகள் இன்று காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான ஆரோக்கிய பிரச்சனையும் காணப்படாது. இன்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். உங்களது அணுகுமுறையில் வேகம் காட்டக்கூடாது. இன்று திறமையுடன் பணியாற்ற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்காது. இதனால் சில சமயங்களில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. குறைந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களை கிடைக்கும். கூடுதல் பொறுப்புகள் காணப்படும். சூழ்நிலை இன்று சரியானதாக இருக்கும். இன்று மனக்குழப்பங்கள் சிறிதாக காணப்படும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணிகள் இன்று அதிகமாக காணப்படும். நல்ல பலன்களை காண திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பொறுமை இழந்து காணப்படுவீர்கள். அமைதிக்கான பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. நேர்மறை எண்ணத்தோடு துணையை அணுகுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். இன்று சேமிப்பு உயர்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கண்களை வருத்தி கொள்ள வேண்டாம். உற்சாகமான ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. தீய விளைவுகளை தடுப்பதற்கு நீங்கள் ஆழ்ந்து யோசித்து எந்த செயலையும் தொடங்க வேண்டும். வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து கவனமாக பேசினால் நல்ல விளைவு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை திறமையாக ஆற்ற முடியாதபடி ஏமாற்றங்களும் தடைகளும் காணப்படலாம். சக பணியாளர்களுடனான பேச்சுவார்த்தைகளும் திருப்தியாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் ஒட்டுதலுடன் காணப்படுவீர்கள் மற்றும் அதனை வெளிப்படுத்துவீர்கள். அணுகுமுறையால் இன்று நல்ல நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். செலவினங்களை கட்டுப்படுத்தி சிக்கனமாக இருப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். அதிகமாக தண்ணீர் பருகுவது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது முயற்சிகளில் விரும்பத்தக்க பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்களிடம் காணப்படும். உங்களுடைய தன்னம்பிக்கை உணர்வு உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றம் காணப்படும். புதிய வாய்ப்புகள் இன்று கிடைக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். அவருடைய விருப்பங்களை பூர்த்தி செய்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை அதிர்ஷ்டமானதாக உள்ளது. கையில் இருக்கக்கூடிய உபரி பணத்தை கொண்டு நீங்கள் நீண்ட கால திட்டங்களை தீட்டலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. மன உறுதி காரணமாக இன்று திடமாக காணப்படுவீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய இன்று குழந்தைகளை பற்றி பெருமையாக நீங்கள் எந்த விஷயத்தையும் மேற்கொள்வீங்க. முக்கியமான முடிவுகள் என்பது இன்று நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் காணப்படுகிறது. உங்களுக்கு மகிழ்ச்சியை அது கொடுக்கும். நீங்கள் பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உல்லாசமாக பேசுங்கள். இன்று அவருடைய வார்த்தைகளை கவனமாக கேட்பதன் மூலமாக உறவின் பிரச்சனைகளை தீர்க்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை முன்னேற்றகரமானதாக இருக்கும். புதிய முயற்சிகள் தொடங்குவதற்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த நிச்சயமற்ற நிலைமை காணப்படலாம். இன்று நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. சவால்களை சமாளிக்க பொறுமை மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவால் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இன்று சிறப்பாக பணியாற்ற கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய அகந்தை பிரச்சனை காரணமாக துணையுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படும். உறவில் நல்லிணக்கம் காண இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமை நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். பொருளாதார பாதுகாப்பிற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமாக இருக்க சத்தான உணவை உண்ண வேண்டும். இன்று அமைதியின்மை மற்றும் சோர்வு காணப்படும் நாளாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிகமான சிந்தனை வயப்படக்கூடிய நிலையில் காணப்படுவீர்கள். எதையும் இன்று எளிதாக எடுத்துக்கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் சாத்தியப்படும். அதிக பணிகள் காரணமாக சவாலான சூழ்நிலைகளை சந்திப்பீர்கள். இதனால் சோர்ந்து போவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது இருவருக்கும் இடையே பரஸ்பர புரிந்துணர்வு காணப்படும். இதனால் துணையிடத்தில் கருத்துக்களை மனம் திறந்து கூறுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சாதகமானதாக இருக்காது. தொலைதூர நிலுவை பணம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது லட்சியங்கள் அடைவதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. இலக்குகளை எளிதாக அடைவீர்கள். அடிக்கடி பயணம் ஏற்படலாம். அதனால் பலன் உண்டாகும். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்ட பெறுவீர்கள். இன்று உற்சாகமாக பணிபுரிவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக பழக வேண்டும். இந்த அணுகுமுறை மகிழ்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் புத்துணர்ச்சியை பராமரிக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். கடின உழைப்பின் மூலமாக சலுகைகள் மற்றும் ஊக்கத்தொகை கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் சுறுசுறுப்பும் ஆற்றலும் நிறைந்து காணப்படும் நாளாக ஆரோக்கியமாக இருப்பீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுறுசுறுப்பான நாளாக அமைகிறது. உங்களது இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். முயற்சிகளில் வெற்றி எளிதாக கிடைக்கும். எனவே உற்சாகமாக காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் உதவிகரமாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். சிறப்பாக பணியாற்றி திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் தேவையற்ற எண்ணங்கள் காணப்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். இன்று சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அபரிவிதமானதாக காணப்படும். இந்த உபரி பணத்தை மங்களகரமான விஷயங்களுக்கு பயன்படுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் நலமாக இருப்பீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.